Welcome to C O S. இன்றைக்கி வந்து நம்ம Schezwan Noodles பண்ணலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரே ஒரு கேரட்டை இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வெங்காயம் போதும். முட்டைக்கோஸ் கொஞ்சம், அதுவும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுங்க. குடமிளகா கலர்ஃபுல்லாக இருக்கும், அதனால் சிகப்பு கலர் பச்சை கலர் குடமிளகா அதில் ஒரு பாதி பாதி பீஸு இந்த மாதிரி நைஸ் நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம் நம்ம நூடுல்ஸ் வேக வைக்கிறதுக்காக. அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குவோம். தண்ணி கொதித்த பிறகு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும் அந்த நூடுல்ஸு. இந்த நூடுல்ஸை இது மாதிரி பாதியாக புட்டு போடலாம். இப்போது நம்ம இதை நல்லா கிண்டி விடலாம். இது வந்து பிரிஞ்சு வரும் பாருங்கள், அப்படியே தனித்தனியாக. இது மாதிரி பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம், போதும். இப்போ வந்து இதை தண்ணியெல்லாம் வடிகட்டிக்குவோம் நம்ம. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். மாவு மாதிரி இல்லாமல் நல்லா இருக்குது பாருங்கள். இப்போது இதை வந்து நம்ம ஒரு வடிகட்டி மாதிரி அதில் ஊற்றி தண்ணியை வடிகட்டிடுவோம். வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும் அப்போ தான். இந்த ஆயில் ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாம் அதை. இப்போ கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். பூண்டு வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அதை நல்லா செவக்க வதக்கிடலாம். அப்போ தான் அது நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இதை ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குவோம்.
இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டை போட்டு ஒரு வதக்கு வதக்குவோம். கேஸை மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாயை போட்டுக்குவோம்.
முட்டைக்கோஸ் கால் கிலோ மட்டும் போடலாம்.
இது கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோஸையும் அதில் போட்டுடலாம்.
இதில் கொஞ்சோண்டு உப்பு போடலாம்.
இதை நல்லா வதக்கிக்குவோம். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்குவோம். சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக விடுவோம். நல்லா அப்படியே வெந்துடும் பாருங்கள். உப்பெல்லாம் நாலு பக்கமும் கலந்து வந்துடும். அதில் சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். செஸ்வான் சாஸு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குவோம். காரம்லாம் அதுலேயே இருக்கும். இதை போட்டு நல்லா வதக்கி விடுவோம்.
ஆனியன் கட் பண்ணணும்.
இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க நூடுல்ஸ் இதில் போடலாம். போட்டு நல்லா கிளறி விடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ கொஞ்சோண்டு ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டுக்குவோம். அதில் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் Schezwan Noodles. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.